வணக்கம். இது வந்து கோழிச்சாணம் போட்ட இடம். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் அப்படியே தண்ணீர் பாசனத்தில் அப்படியே அரிச்சிட்டு போகுது. தண்ணீர் பாசனம் பண்ணுற இடத்துல அப்படியே அள்ளி போட்டோம்னா தண்ணீர் ஓடும்போது அதோடு சேர்த்து அப்படியே அரிச்சிட்டு அப்படியே செடிகளுக்கு வேருக்கு அப்படியே கொடுத்துட்டு அப்படியே போயிட்டே இருக்குது. இது ஒரு ஈஸியான முறை. இதெல்லாம் அரிக்கலை, அரிச்சிட்டு வந்து இந்த வேறு பக்கம் தள்ளி போட்டிருக்கு. இந்த இதெல்லாம் செடிகளுக்கு மேலே வந்து பட்டிருக்கு. எல்லாம் கோழிச்சாணம் தான். உள்ளே எல்லாம் நல்லா நிறைய அரிச்சிட்டு போயிருக்கு. இந்த மாதிரி முறையிலையும் கோழிச்சாணம் மீதம் இருந்ததுன்னா, கோழிச்சாணம், மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம் இதெல்லாம் இருந்ததுன்னா வாய்க்கால் வழி பாசனம் பண்ணும்போது கரெக்டாக வந்து இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணோம்னா ஓரளவு வந்து செடிகளோட செடி நன்றாக உயரம் ஏறும். இந்த இதெல்லாம் அதிகமாக வந்து கோழிச்சாணம் இருக்குது. செடி உயரம் வந்து நன்றாக ஏறும். ஏன்னா செடி வளர வளர தான் ஊட்டம் வந்து அதிகமாக தேவை. அதுவும் எள்ளு செடியும் பருத்தி செடிக்கெல்லாம் அதிகமான ஊட்டங்கள் வந்து தேவை. அதற்கு இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏற்கனவே நம்ம அடி உரம் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து சோள பயிர்கள் பயிர் செஞ்சுருந்தோம். அதை தட்டைகளை வந்து அப்படியே மடைக்கு ஓட்டியிருந்தோம். இந்த சோளத்தட்டையெல்லாம் தெரியும், தட்டை தட்டையாக இந்த மாதிரி மடைக்கு ஓட்டியிருந்தோம். அதுவும் மக்கி செடிகளுக்கு வந்து உரமாக தான் ஆகும். அதுபோக இந்த கோழிச்சாணம் கொடுத்தா அதிகமான நம்ம இது வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், தண்ணீர் கொடுக்குற மாதிரி இருக்கும். தண்ணீர் கொடுக்க கொடுக்கதே அது மக்கி வந்து அதிகமான சத்துக்களை வந்து கொடுக்கும். அதில் அதிகமாக வந்து கால்சியமும் மணிச்சத்தும் அதிகமாக வந்து இருக்குது. இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்து அதிகமாகவே அதில் வந்து இருக்குது கோழிச்சாணத்தில். அது வந்து இந்த மாதிரி எஃபெக்ட் கொடுக்கும். இது மஞ்சள் அடித்ததுக்கு காரணம் வந்து செடி வந்து முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு, எள்ளு செடி கீழே, அதனால் அப்படியே காமிக்குது. இது ஒரு வகையான எள்ளு.